காலையில் வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூல் பசங்களை அனுப்புகிறவங்கலாம் பார்த்திங்கன்னா கிச்சனில் லேடிஸ்லாம் வந்து அரிபரியாக தான் வந்து சமையல் செய்கிறாங்க. இன்றைக்கி நானும் பார்த்திங்கன்னா சுரக்காய் கூட்டு வைக்கலான்னு சொல்லிகிட்டு இருந்தேன். சுரக்காவை ஒரு விசில் விட்டு ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா தான் சிறுபருப்பு போடலான் இருந்தேன். ஏன்னா சிறுபருப்பு போட்டால் உடனே குழஞ்சிடும்ன்றதால அப்படி பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தேன். குக்கர் விசில் அடங்கிறதுக்கு முன்னாடியே வந்து குக்கரை ஓப்பன் பண்ணதால் டப்புன்னு வெடித்து எல்லாமே வெளியில் வந்துருச்சு. ஆனால் நல்ல வேளை எனக்கு பெருசாக எதுவுமே இன்றைக்கி அடிபடலை. எப்போவுமே சமைக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சமைக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி கிச்சனில் நிற்கும் போது டென்ஷன் இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக சமைங்க. நம்மளை நம்ம பார்த்துக்கிறதும் ஒரு முக்கியமான வேலையாக இருக்குல்லங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த இடத்தையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கிளம்புறதுக்குள்ளே அன்றைக்கி வந்து ஒரு மாதிரி டென்ஷனாகவே ஆகிடுச்சு. கடகடன்னு கிளம்புனதுல வந்து காலையில் டிஃபன் கூட சாப்பிடல, பாக்ஸில் கட்டிட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன்.
இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கடகடன்னு சமைச்சிட்டு வந்து அவங்களும் சாப்பிடாம காலையில் டிஃபன் பாக்ஸில் வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க பஸ்ஸில். நான் காலேஜ் போகும்போது அதை பார்த்துருக்கேன். அந்த ஞாபகம் தான் இன்றைக்கி எனக்கு வந்தது.